இந்த படம் வந்து எங்கள் ஊரை சேர்ந்த அண்ணன் வேலாயுதம் அவர்கள் தயாரிச்சிருக்காரு பட் அவர் வந்து என்கிட்ட கதை இந்த படத்தை வந்து சொல்லும்போது நான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இப்படி ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவருக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும் வாழ்த்துக்கள் சொல்லணும் ஒரு புது தயாரிப்பாளர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு நினச்சது வந்து அவருக்கு உண்மையாகவே அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லணும் அந்த இயக்குனரும் அந்த கதையை வந்து மிக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு இங்கே வெற்றி தோல்வியெலாம் வந்து சகஜம் ஒரு படம் எடுக்கிறான் உடனே அது நம்ம வெற்றி பெறணும்னு ஒரு கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்றதுலாம் வந்து தாண்டி நம்ம வந்து நம்ம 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 சிறப்பாக செஞ்சு நம்ம வேலையை சிறப்பாக அவ்வளவுதான். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அது ரசிகர்கள்ட்ட போகும்போது அது எப்படி அவங்க வந்து ஏற்றுக்கிறவங்க செய்யலாம் ஏற்றுக்காமல் இருக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் ஸோ அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வின்னு தீர்மானிக்கப்படுது வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரிய படம்னு தோல்வி பெற்ற படங்கள் சின்ன படங்கள் சொல்கிறோம் மற்றபடி பட்ஜெட்டை வச்சுலாம் எந்த படமும் பெரிய படம் சின்ன படம்ல இல்லை சிறிய படங்களே இன்றைக்கி பெரிய கலெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்னை பொறுத்தளவில் நான் வேலை தானே சொன்னது என்னென்னா இங்கே வர தயாரிப்பாளர்கள் நைன்ட்டி பர்சன்ட் என்னென்னா ஒரு படம் எடுப்பாங்க அந்த படத்தில் அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கும் அந்த படம் வந்து நிறைய பொருளாதார பொருளாதாரங்களாக ஆனால் அது ஒரு அனுபவம் கிடச்சிருக்கும் அந்த அனுபவம் வந்து அவங்களுடைய முதலீடு அப்போ என்ன பண்ணால் நம்ம விட்டதை விட்ட இடத்துல தான் பிடிக்க முடியும் வெளிச்சருக்குன்றதுக்காக வெளியில் போய் தேட முடியாது அப்போ நம்ம தொலைச்ச இடத்துல தேடுறோம் நம்ம இந்த தான் விட்டுருப்போம் நம்ம இந்த அனுபவத்தை அடுத்ததுக்கு ஏன்னா அனுபவமே இல்லாமல் ஒரு தொழிலுக்கு அனுபவமே இல்லாமல் வர ஒரே தொழில் வந்து தயாரிப்பாளர் தொழில் தான் பணம் இருக்குன்னா வந்து படம் எடுக்கலாம் யாராவது ஒருத்தர் அதை கூப்பிட்டு வந்துடுவாங்க கூப்பிட்டு வந்து படம் எடுக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை போட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் வேலாயுதன்னை வந்து தைரியமாக ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்துருக்கான்றது வெற்றி உண்மையாகவே நீங்கள் ஒரு லக்கி ஏன்னால் வந்து இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் கொண்டு வந்து தான் இன்றைக்கி சேலஞ்சு படத்தை எடுக்க எல்லோரும் எடுத்துடலாம் அப்போ இப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறதான் ரொம்ப கஷ்டம் அதை வந்து அவர் சிறப்பாக வந்து செஞ்சிருக்கார் அவருக்கு இந்த படம் வெற்றி படம் ஆகும்னா தொடர்ந்து அவர் தனி தமிழ் சினிமாவில் தொடர்ந்து அவர் பயணிக்கிறார் ஏன்னா கோவமே படாமல் அவர் நான் கோவப்பட்டு தான் நான் ஒரு ஆறு ஏழு மாதம் பார்க்குறேன் கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது சிரித்த மணிக்கே இருப்பார் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சிரித்த மணிக்கே இருப்பார் ஸோ இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது இந்த படத்தில் நடித்த லிங்கேஷாக சார் இருக்கட்டும் சுரேஷ் மகனன் சாராக இருக்கட்டும் அபர்நிதியாக இருக்கட்டேன் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்கள் வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா அந்த அபர்நிதி வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாவக்கேட் ஆகிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களை கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது என் ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி என்கிட்ட சொன்னாங்க நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன் மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலம ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் கொண்டு வராறது பெரிய விஷயம் அப்போ நீங்கள் பப்ளிசிட்டிக்கு நீங்கள் வரணும்ல நீங்கள் வராமல் இருக்குது நியாயம் இல்லை அப்படின்னு நல்லா சொன்னோம் இல்லை இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னால் பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்கெல்லாம் தான் உட்காரண்ணா எனக்கு ஈக்குவலானவங்க தான் உட்காரணும் அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க எனக்கு கோபம் ஆயிடுச்சு என்ன இப்படி பேசுகிறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன எதுனே தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்றது புரியல புரியலை நீங்கள் வேணால் நடிகர் சொந்தத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து எனக்கு கூப்பிட்றாங்க ப்ரொமோஷன் கூப்பிடுறாங்க நான் வர மாட்டேன்னு சொல்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவோம் நீங்கள் நடிகர் சங்கத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து உங்கள் தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க அவங்க வள்ளின்னு நினைக்கிறேன் அது என்னாச்சுன்னு தெரியல அப்போ நடிகர் சங்கத்தில் நீங்கள் சொல்லுங்கள் மாறஞ்சோம்னா நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க சரி வேறு இவங்களை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வர்றீங்களா வரலையா அப்படின்னு நான் முடியாது சார் எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைனா வரமாட்டேன் ரொம்ப நன்றி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறத நாங்கள் வேறு மாதிரி பப்ளிசிட்டி வாங்கி பண்ணிக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்றைக்கி இங்கே யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன் சாரி நான் மன்னிச்சிருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரேன் நான் இதுக்குங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலி இறநாள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில அவங்க வரலேன்னு நினைக்கிறேன் என்ன சொன்ன உங்கள்கிட்ட எதாவது பேசினாங்களா அவுட் ஆஃப் சேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்கு சொல்லுங்கள் அவுட் ஆஃப் சேஷனில் இருக்கட்டும் உள்ளே வர வேணாம் தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் சீசனே இருக்குது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு படம் எடுத்தவங்களை காயப்படுத்திவிட்டு அவங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அவங்க அவுட் ஆஃப் சீசனே அப்படியே இருக்கட்டும் அது இதை கூட இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா மற்ற தயாரிப்பாளர்கள் தெரிஞ்சுக்கணுன்னு சொல்கிறேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் இந்த கோமல் சர்மா அந்த படத்தில் நடிக்கிற கூப்பிட்டுருக்காங்க அந்த வந்திருக்காங்க நமீதா அவங்க அவள் பிஸினாக கூப்பிட்றாங்க வந்திருக்காங்க ஸோ ப்ரமோஷனுக்கு வரலைன்னா என்னது அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரியல ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது அப்புறம் எல்லாரும் என்னை பற்றி சொன்னாங்க நான் வந்து படம் சரியான படங்கள் அப்படிலாம் கிடையாது நாமோ எனக்கு வந்து அன்ன வேலை வந்து நம்ம ஊருக்காரு சரி அவருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றார் ஏன்னா நல்ல படங்கள்னா நமக்கு வந்து சமீபத்தில் நான் மீரா மீராக்கதிரோட படம் ஒரு படம் பார்த்தேன் மிகச்சிறந்த படம் இப்போ சொல்கிறேன் எல்வி விஜயங்க அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து பர பெருசா பேசப்படும் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா எனக்கு அந்த படம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு இயக்கிறோம் தோக்குறோம்லாம் தாண்டி எனக்கு கதை பிடிக்கணும் ரெண்டாவது வந்து அந்த படத்தில் ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னா பண்ணுவேன் இல்லைன்னா வந்து அது எனக்கு பெருசாக நாட்டம் போகாது அப்படி நான் பண்ணுறது அவன் அப்படி பார்க்கப்பட்ட படங்கள்ல இந்த நாற்கரை போகிறேன் எனக்கு வந்து இதில் பேசக்கூடிய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் மிக மிக அவசரத்தில் சொன்னது மாதிரி அந்த கண்டென்ட் மாதிரி இதுலேயும் இந்த இந்த விஷயம் வந்து இதுவரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவாக அந்த இயக்குனர் தொட்டிருப்பார் அதை நேர்த்தியாக கை வச்சுருப்பார் ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பித்தான் தயாரிப்பாளர்கள் முக்கியம் அப்படின்லாம் எல்லாம் பேசுகிறான் இன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை இந்த இவங்கெல்லாம் இதில் பேசும்போது எனக்கு வந்து எனக்கு மைண்டில் ஃபுல்லாக தான் ஓடிக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம் சமீபகாலம் பார்த்திங்கன்னா நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் எல்லாத்தையும் நான் நெருங்கி பேசக்கூடிய எல்லாரும் எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்கே இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சமீப காலமாக ஒரு வார இதழில் வந்து தொடர்ந்து வணங்கான பற்றி தவறான செய்தி வந்துக்கிட்டே இருந்தது எனக்கும் பாலா நண்ணுக்கும் பிரச்சனை பாலா நன்னுக்கும் எனக்கும் பணத்தினால பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க நான் கடந்து போயிடுறது என்ன பஞ்சாயத்து ஒருவேளை இருந்தால் நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க எங்கள் ரெண்டு பேருக்கு எதுவும் பஞ்சாயத்துனா சரி பரவாயில்ல நீங்களே வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு நுழைந்து எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு இந்த இது பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது நீ சாயந்தரம் அதே பத்திரிக்கையிலேருந்து ஒரு இன்டர்வியூக்காக வந்துருந்தாங்க அதே இதல் ஒரு முன்னணி வாரை இதழ் இன்டர்வியூக்காக வர்றாங்க அந்த பத்திரிகையில் பணியாற்ற அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள் அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்திற்கு முன்னெல்லாம் எப்படி நீங்கள் பத்திரிக்கையாளர்கிட்ட கேள்வி கேட்பீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க நாங்கள் பதில் சொல்லுவோம் அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க அந்த அந்த நான் என்னோடய இருந்து ஒரு துணை கேள்வி வைப்பேன் இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் அந்த அந்த தரத்தில் தான் எனக்கு பத்திரிக்கையாளர்கள் ஆனால் ஒரு கேள்வி எப்போ நான் ரவி பெனார் சார்லாம் வந்து அவள் பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ்லாம் அப்படி நான் பத்திரிக்கையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆளுங்க எனக்கு சோசியல் மீடியாவில் யாராவது ரொம்ப அழகாக எழுதிருந்தாங்கனால ஆர்டிகல் எழுதிதான் கவிதா பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்கெலாம் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி எனக்கு ஒரு சோசியல் மீடியாவில் அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறையா பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன் அது அதெல்லாம் கிடையாது நான் தான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க அப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருக்காரு இன்டர்வியூ வரும்போதே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வச்சிருக்காரு இப்போலாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறதா எழுதிட்டு வந்துடுது ஆஃபீஸில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுது வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு ஒவ்வொரு கேள்வியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன் கடைசியில் ஒரு கேள்வி கேட்டார் பாலாவை வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வரீங்க எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வர்றீங்கன்றது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியா இது நான் இதே கேள்வி திரும்பி அந்த பத்திரிக்கையாளர் கேட்டேன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் வச்சுட்டு இருக்க அந்த அந்த பாரகிதழ் அவர் என்றைக்கு ரோட்டுக்கு வருவார் அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காங்க எனக்கு ரொம்ப இன்றைக்கி இன்னைக்கு இந்த இந்த மேடையில் நான் வந்து உட்காந்துருக்கும் போது எனக்கு மைண்டில் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டுமே மைண்டில் ஓடிச்சு இவ எப்படி இப்படி கேட்குறாங்க ஒரு படத்தை கோடிக்கணக்கில் போட்டு எடுக்கிறான் ஒரு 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 தகுதியான ஒரு கே கேள்வி இல்லாமல் அப்படி வந்து வந்து நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டால் இது என்ன கேள்வி இது இது எப்படி இது ஏற்றுக்கிறது என்னென்னு எனக்கு தெரில இனிமேலாவது அந்த பத்திரிகை நான் பேர் நாகரீங்கிறது நான் பேர் சொல்லக்கூட விரும்பலை இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவுகளும் சரி அந்த பத்திரிகை நி நிர்வாகமும் சரி கொஞ்சம் உங்கள் செய்தியாளர்கள்ட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்கள் ஏன்னா இது எங்களை காயப்படுத்துது எவ்வளோ வழி இருக்குங்க பாருங்க பாருங்கள் கோடிக்கணக்கில் பணம் போட்டு நிற்கிறானாங்க எப்போ நீங்கள் ரோட்டுக்கு வருவீங்க கேட்குறது அதே கேள்வியை நீங்கள் வேறு மாதிரி கேட்கலாம் பாலா வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு ஒரு டாக் இருக்குது இதை வந்து பற்றி உங்கள் இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீங்க கேட்குறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியலை இது என்னுடைய ஆதங்க ஆக்சுவலாக வந்து நீங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் கூட நண்பர்கள் உங்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கீங்க உங்களோட நண்பராக பழகிறேன் என்னோட ஆதங்கத்தை சார் எனக்கு வந்து இவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு எங்கள் மைண்டில் தான் ஓடி இருந்துச்சு என்ன இப்படி கேட்டாங்களே எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சுட்டு போயிருங்கன்னு சொன்னோன்னே சரி அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதித்து ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது கேட்ட கேட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹேர்ட் ஆகிடுச்சு எனிவே இந்த நாற்கரப்பு படத்தில் வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து ஒரு மிகச்சந்த படமாக இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்திருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ் நல்வாழ்த்தளை விடுபெருக்கேன் நன்றி